ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிறுகீரை கடைய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது பக்கத்து வீட்டு அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. அவங்க ஒரு டைம் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தனால நான் திருப்பி கேட்டேன், அம்மா இப்படி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் இது மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. சிறுகீரையை நல்லா இலையெல்லாம் ஆஞ்சி பூச்சி இல்லாமல் அந்த பழுப்பு எல்லாம் மஞ்சள் கலரில் இருக்கும்ல, ஓ ஓ ஓட்டை ஓட்டையாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து நல்லா பூச்சிக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக கீரையெல்லாம் ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இது வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா மண் கூட இருக்கும். நிறைய ரெண்டு அஞ்சு டைம்னாலும் நல்லா கழுவி எடுத்துக்கணும். கீரையை நல்லா கழுவி எடுத்துருக்கேன். ஒரு குண்டானில் மாற்றி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு போடக்கூடாது. உப்பு போனால் கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் லாஸ்ட்டாக தான் நம்ம உப்பு போடணும். நல்லா வேகட்டும் கீரை. இது வந்து கீரை வந்து இப்படி செய்யக்கூடாதான். காம் அந்த காம்பு இருக்குல்ல, அதெல்லாம் சின்ன சின்ன பொடிசாக அரிஞ்சு போடலாமா? நான் எனக்கு அப்படி தெரியாது, இப்படி தான் நான் ஆஞ்சி வச்சுருந்தேன். அவங்க தான் அப்படி சொன்னாங்க, காம்போடு அரிஞ்சு வைக்கணும் இந்த கீரையை அப்படின்னு சொன்னாங்க. சரி அடுத்த டைமில் அப்படி செய்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இலையை மட்டும் ஆஞ்சி வேக வச்சுருக்கேன். நைட்டு தான் சொன்னாங்க, இப்படி செஞ்சு பாரு சூப்பராக இருக்கும். நான் எப்பொழுதும் பருப்போடு தான் போடுவேன். இன்றைக்கி தான் இது மட்டும் புதுசாக செய்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அவங்க என் டைம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்தனால அவங்கள்ட்ட கேட்டு தான் இந்த மட்டும் செய்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும் இது மட்டும். தனியாக வேக வச்சு தண்ணியெலாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன் வடிகட்டி. இப்போ தேவையான பொருள் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி. ஒரு நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி நிறையா சேர்க்கணுன்னு அம்மா சொன்னாங்க, அதனால் நிறையா சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சுன்னா வரமிளகா சேர்த்துக்கலாம். அவங்க வந்து வரமிளகா வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வரமிளகா சேர்க்க சொன்னாங்க. நான் எப்பொழுதும் போட்டு ஃபஸ்ட்டே போட்டு தான் எனக்கு பழக்கமாயிட்டு அதனால் அப்படியே போட்டுட்டேன். பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் அரிஞ்சும் போடலாம், இல்லை இடிச்சும் போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. நான் அரிஞ்சு தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருக்கேன். அவங்க வந்து இடித்து வேணால் போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அடுத்த டைம் இடித்து செஞ்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அரிஞ்சு தான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நிறையாவே சேர்த்துக்க சொன்னாங்க. இந்த சிறுகீரையெல்லாம் நான் ஊரில் பார்த்ததில்ல. ஊரில் வந்து நான் வந்து தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, புளிச்சக்கீரை இது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கீரைலாம் கேள்விப்பட்டதில்லை. சிறுகீரை நான் கேள்விப்பட்டதில்லை. கேள்விப்பட்டிருக்கலாம், நான் நான் கேள்விப்பட்ட இருந்திருக்கலாம், ஆனால் நான் கேள்விப்பட்டதில்லை. எங்கள் வீட்லேயும் செஞ்சதே கிடையாது சிறுகீரையை. தண்டுக்கீரை வேணால் நிறைய செஞ்சுருக்காங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கீரையை நம்ம வந்து தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா கிண்டிடணும். தண்ணி எதையுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கீரையில் உள்ள தண்ணியும் தக்காளியில் உள்ள தண்ணியும் அதே நல்லா வெந்துக்கும். நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கலை. இப்போ மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஊறி வந்திருக்குன்னு. நம்ம தண்ணியே ஊற்றல, நம்ம தண்ணி ஊற்றாம எப்படி ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மற்ற வச்சு கடைஞ்சிக்க வேண்டியதான். இது வந்து கடையிறதுக்குன்னு தனியாக ஒரு குண்டா இருக்குது, அது என்கிட்ட இல்லை, அதனால் இதுலேயே வச்சு செய்கிறேன் நான். கடையிறேன் பாருங்கள், சூப்பராக கடைஞ்சிருச்சு கடைஞ்சாச்சு. இதில் சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை தனியாக கூட ரசம் வச்சு இதோட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். நான் வந்து ரசமும் வச்சுருக்கேன், கீரையும் செஞ்சுருக்கேன். உண்மையிலே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் இது செஞ்சுருக்கேன். நான் செஞ்சதும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இது வந்து பக்கத்து வீட்டு அம்மாவோட ரெசிபி, அவங்க சொல்லி கொடுத்தனால தான் நான் செஞ்சேன். கண்டிப்பாக சூப்பராக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசமும் வச்சுருக்கேன், தக்காளி ரசம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.